ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகா தேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறந்தவர்களை வழிபடும் முறையை பற்றியும், இறந்தவர் படத்தை வந்து எந்த திசையில் வச்சு வழிபடணும், அதுக்கு உண்டான சில பூஜை முறைகள் என்னென்ன அப்படின்னு வந்து விளக்கமான ஒரு பதிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில் ரொம்ப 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 முக்கியமானவர்கள் நம்மளுடைய மூதாதையர்கள். அதாவது நம்மளுடைய பெற்றோர்களாக இருக்கலாம், உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், நம்மளுடைய தாத்தா பாட்டியாக இருக்கலாம். நம்மளுக்கு முன்னே இருந்து வாழ்ந்து நம்மளுக்கு வழிகாட்டி விட்டு சென்ற அனைவருமே மூதாதையர்கள். அந்த மூதாதையர்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு எப்பவும் நம்மளை சுற்றி இருக்கணும். அந்த அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் எந்த விதமான தடையும் இல்லாமல் முன்னேற முடியும். ரொம்ப முக்கியமாக வந்து குலதெய்வத்துடைய வழிபாட்டை பற்றி நான் பல முறை வந்து சொல்லியிருக்கிறேன். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு. ஆனால் இந்த குலதெய்வத்துக்கும் முன்னாடி இருக்கக்கூடிய தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இறந்த கன்னி தெய்வங்கள், பூவாடைக்காரிகள் மற்றும் இறந்தவர்கள். இந்த தெய்வங்களை வழிபட்ட பிறகு தான் நம்ம வந்து குலதெய்வத்தையே வழிபட வேண்டிய ஒரு கட்டாயம் அப்படின்றது நம்முடைய வழிமுறையில் இருக்குது. ரொம்பவும் சொல்லப்போனால் முதல்ல வழிபாடு செய்ய வேண்டியது வீட்டில் இறந்தவங்க தான். இந்த வீட்டில் இறந்தவங்க யார் ஒருத்தர் நல்ல முறையாக அவங்களுக்கு உண்டானது எல்லா வேலைகளும் செய்து வருமோ, நிச்சயமாக அந்த குடும்பத்தில் நோய் நொடிகள் இருக்காது, எந்த விதமான பயமும் இருக்காது, மரண பயங்கள் இருக்காது. எப்பேற்பட்ட ஆபத்தாக இருந்தாலும் ஏதாவது ஒரு நொடியில் நம்ம அந்த இடத்துல தப்பிச்சுக்க முடியும். அந்த அளவுக்கு கூடவே இருந்து நம்மளை வாழ வச்சு வழிகாட்டி வணங்கக்கூடிய தெய்வங்களான நம்ம வீட்டில் இருந்து இறந்து காலம் சென்ற தெய்வங்களை நம்ம வழிபட வேண்டிய முறை அப்படின்றது வந்து ரொம்ப எளிமையான முறை தான். ரொம்ப முக்கியமாக இந்த தை மாதம், ஆடி மாதம், இந்த ரெண்டு மாதங்களில் நிறைய விசேஷமாக வந்து இறந்தவர்களை வழிபாடுகள் செய்வார்கள். அப்புறம் இந்த தவசம், பிதுர்காரியம் இது எல்லாமே வந்து மகாலய அமாவாசையிலிருந்து பதினாலு நாளுக்குள்ளே செய்கிறது ரொம்ப விசேஷம். அப்போது அமாவாசை தொடர்ந்து வருடங்கள் தோறும் வரக்கூடிய அமாவாசை, மாதம் தோறும் ஒரு அமாவாசை இருக்கும். வருஷத்துக்கு பன்னெண்டு அமாவாசை. இந்த அமாவாசை எல்லாமே தர்ப்பணம் கொடுக்க பழக்கம் இருக்குன்னா குளக்கரைக்கு சென்று காலையில் உரியவர்கள் தர்ப்பணம் கொடுத்து விட்டு அதற்கு பிறகு வீட்டில் வந்து அவங்களுடைய சம்பிரதாயம் என்னவோ, சில பேர் வந்து வாழைக்காய், உருளைக்கிழங்கு, சாம்பார், வடை, பாயாசம்னு சொல்லி அமாவாசை அன்னைக்கு படைச்சிட்டு காக்காய்க்கு வச்சுட்டு அப்புறம் சாப்பிடுவாங்க. சில பேர் வந்து பிரண்டை, அதுக்கப்புறம் சிறுபருப்பு துவையல் அந்த மாதிரி ஏதாவது பண்ணி படைப்பாங்க. அவரவருக்கு உண்டான முறையில் அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணிவிட்டு படையல் பண்ணிவிட்டு காக்காய்க்கு சாதம் வச்சுட்டு அதன் பிறகு நம்ம உணவு எடுத்துக்கிறதுன்றது மூதாதையருடைய ஆசீர்வாதம் எப்போவும் நம்ம கூட இருக்கும். ஏன் அப்படி அமாவாசை அன்னைக்கு வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, நிலவில்லாத அன்னைக்கு, நிலவின் ஒளி இல்லாத அன்னைக்கு ஆத்மாவுடைய லோகத்தில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் எல்லாமே இந்த பூமிக்கு ரொம்ப சீக்கிரமாக பிரவேசிக்கிறதா சாஸ்திரம் சொல்கிறது. அப்போது அமாவாசை அப்படின்றது முழுக்க முழுக்க இறந்தவர்களுக்கு உள்ள ஒரு நாள். அப்போ அந்த நாளில் நம்ம அந்த இறந்தவர்களை வழிபடும் பொழுது ரொம்ப மன மகிழ்ச்சியாகவும் மன சிரத்தையோட நம்மளுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பாங்கன்றது கண்கூடான உண்மை. அதனால் அமாவாசை தோறும் செய்யலாம். எங்களுக்கு இலை இலை போட்டு படைக்கிற பழக்கம் இல்லைம்மா, தர்ப்பணம் கொடுக்குற பழக்கம் எங்களுக்கு இல்லைம்மா அப்படின்னா இறந்தவர்களை நினைத்து காக்காய்க்கு சாதம் வைக்கிறதுல எந்த விதமான தவறுமே கிடையாது. யார் வேணாலும் நீங்கள் காக்காய்க்கு சாதம் வைக்கலாம். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு உங்கள் வீட்டில் இறந்தவங்களை நினச்சி நீங்கள் சாதம் வைக்கலாம். இன்னொன்று, என்னுடைய நண்பர் இறந்திருக்கிறார், எனக்கு ரொம்ப சிநேகிதமானவர், ஆனால் அவருக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய தகுதி எனக்கு இருக்கா இல்லையான்னு தெரியல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மிக முக்கியமான ஸ்தலங்களுக்கு செல்லும் பொழுது, அதாவது காசிக்கோ ராமேஸ்வரத்துக்கோ காஞ்சியிலையோ நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் தூரத்து உறவினர்கள், உங்கள் நண்பர்களுக்கு கூட நீங்கள் பிண்டம் வைத்து அந்த இடத்துல வந்து திவசம் கொடுத்துட்டு வரலாம். அது எந்த விதமான தப்புமே கிடையாது. எள்ளும் அரிசி மிரைத்து விட்டு வரலாம். அவங்களுக்காக நம்ம திலப்பிண்டம் வச்சு வழிபாடுகள் செய்யலாம் அந்த இடத்துல மட்டும், சரிங்களா? ஆனால் காக்காய்க்கு சாதம் வைக்கும் போது நான் உனக்காக தான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு வச்சா வைக்கிறது எந்த விதமான தவறும் கிடையாது. எப்பேற்பட்ட உறவாக இருந்தாலும் யார் வேணாலும் யாருக்காக வேணாலும் காக்காய்க்கு அன்னம் விடலாம். அது வந்து தவறு கிடையாது. இது நிறைய பேர் ஒரு சந்தேகத்தோடு எனக்கு கேட்டாங்க, அதுக்காக நான் சொல்லியிருக்கிறேன். அடுத்த கட்ட நடவடிக்கையாக வீட்டில் இறந்தவர்களுடைய படம் எங்கே வைக்கணும் அப்படின்னா கன்னி மூலையில் வைக்கலாம். தென்மேற்கு மூலை தான் கன்னி மூலை, அங்கே வைக்கலாம். அப்படி இல்லைன்னா தெற்கு திசை பார்த்து எந்த இடத்துல இருந்தாலும் பூஜை அறையில தவிர்த்து தெற்கு திசை பார்த்து இறந்தவர்கள் படத்தை வைக்க வேண்டியது ரொம்ப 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 அவசியம். சாமி படத்தையும் இறந்தவர்கள் படத்தையும் அருகே அருகில் மாற்றிட்டு ரெண்டு பேருக்கும் ஒரே தீபாரத்தனை, ரெண்டு பேருக்கும் ஒரே தூபம் காட்டுற வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. இது தவறு. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா சாமி கும்பிடும் போதெல்லாம் செத்தவங்க படத்துக்கு ஒரு தீபாரத்தனை பண்ணிடுறாங்க. அது செய்யக்கூடாது, கண்டிப்பாக வந்து செய்யவே கூடாது. அது செய்கிறதுன்றது குடும்பத்தில் சில அசம்பாவிதங்களை ஏற்படுத்திவிடும். அதனால் தெய்வத்துக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை தனியாக கொடுக்கணும். இறந்து தெய்வர்கள் தெய்வமாகியவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை தனியாக கொடுக்கணும். இறந்தவர்களை வழிபட வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நம்ம தாராளமாக கும்பிடலாம், பொதுப்படியாக கும்பிடலாம், அமாவாசை அன்னைக்கு கும்பிடலாம். அப்போ இறந்தவர்களுக்கு வந்து கற்பூர ஆரத்தி என்பது செய்யக்கூடாது. அது தெய்வத்துக்கு உண்டான முறையில் தான் நம்ம செய்யணும். கற்பூர ஆரத்தின்றது இறந்தவர்களுக்கு கிடையாது. தூபம் போடலாம். நல்லா வந்து ஜாதி பூ, பிச்சு பூன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பிச்சு பூ வாங்கி போட்டு, மல்லிப்பூ வாங்கி போட்டு, படத்துக்கு மாலை கட்டி போட்டு நல்லா தூபம் இடணும். சில இடங்கள்ல வந்து தேங்காய் உடைத்து வைப்பாங்க. தேங்காய் உடைச்சு வைக்கிறதுனால எந்த தப்பும் கிடையாது. ஆனால் கற்பூர ஆரத்தி வந்து செய்யக்கூடாது. இறந்தவர்களுக்கு வந்து கற்பூர ஆரத்தின்றது செய்யக்கூடாது. இன்றைக்கி சில இடங்கள் செய்கிறாங்க, செய்கிறதுனால ஒன்றும் தவறு இல்லை. கன்னி தெய்வங்களாக இருந்தால் ஏற்புடையதாக இருக்கும். ஆனால் அந்த பூஜையில் மணி அடித்து வழிபாடுகள் செய்யக்கூடாது. சாம்பிராணி மட்டும்தான் போடணும். ஒரு மாலை நேரங்களில் தான் போடணும். காலை நேரங்களில் இரவுங்களில் கும்பிடக்கூடாது. அது தர்ப்பணம் கொடுக்குற காலத்திலே அமாவாசை வழிபாட்டில் மட்டும் காலையில் பதினோரு மணிக்குள்ளே இறந்தவர்களை நம்ம சாமி கிட்ட கும்பிட்டு வாடு கும்பிட்டு முடிக்கணுன்றது ரொம்ப அவசியம். பன்னெண்டு மணிக்கு மேலே வந்து கும்பிடக்கூடாது. அப்போ சூரிய வெளிச்சம் அதிகமாக இருக்கும்போது அந்த ஆவியுடைய நடமாட்டம் இருக்காது. அதுக்காக தான் காலை பதினோரு மணிக்குள்ளே எல்லாத்தையும் முடிக்கணும்னு சொல்கிறது. மாலை நேரங்களில் இறந்தவர்களை வீட்டில் வந்து எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ என்னென்ன பிடிக்குமோ அவங்க இறந்த நாட்கள்லையோ நினைவு நாட்கள்லையோ பிறந்த நாள்லையோ அவங்க சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு நாட்களில் வைத்து வழிபாடுகள் நம்ம செய்யலாம். அதில் வந்து சில பேர் அசைவம் வைக்கலாமான்னு கேட்குறாங்க. பொதுப்படியாக இறந்தவர்களை வழிபாடு செய்யும் பொழுது அசைவம் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது. கண்டிப்பாக அதை நம்ம செய்து பழக்கம் பண்ணிக்காமல் இருக்கிறது நம்மளுக்கு ரொம்ப நல்லது. ஆனால் சில பேர் பாசத்தால் வச்சு வழிபாடு செய்கிறாங்க, செய்யட்டும், தவறு இல்லை. ரொம்ப விசேஷமாக இறந்தவர்களுக்கு பிடித்தமான சைவ உணவுகளை வச்சு சாம்பிராணி போட்டு வழிபாடு பண்ணாலே போதும். வீட்டுடைய தெற்கு திசை பார்த்து இந்த இறந்தவனுடைய புகைப்படத்தை வச்சு வழிபடணும். கன்னி தெய்வங்களாக இருந்தால் தென்மேற்கு கன்னிமூலையில் வச்சு நம்ம வழிபாடு செய்யணும். இது தவிர இறந்தவர்களுக்கு பெருசாக ஒன்றும் செய்யணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இன்னொரு முறை இருக்குது. இதெல்லாம் தாண்டி ஒரு திருமணம் நடக்க போகுது, ஒரு காது குத்து நடக்க போகுதுன்னா அந்த வீட்டில் வந்து பதிவிளக்கு சிங்காரித்து பதிவிளக்கு வந்து அலங்காரம் பண்ணி பம்பை உடுக்கையுடன் கங்கை கரைக்கு கங்கை கரைக்கு வந்து போயிட்டு அந்த இடத்துல இறந்தவர்கள் பேரை சொல்லி வர்ணித்து குலதெய்வத்தையும் ஒன்றாக ஒரு கும்பத்தில் அமர வைத்து அந்த வீட்டில் கொண்டு வந்து அந்த பதிவிளக்கில் நிறுத்தி உத்தரவு கேட்பாங்க. இது வந்து வருடத்துக்கு ஒரு முறையோ அல்லது ஐந்து வருடத்திற்கு ஒரு முறையோ குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்கும் பொழுதோ செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையாகும். இப்படிலாம் நம்ம இறந்தவர்களை வந்து கோடித்து வழிபட்டு வரும்பொழுது நிச்சயமாக சொல்கிறேன், அந்த குடும்பத்துக்கு பில்லி சூன்யம் ஏவல்ன்ற பிரச்சனை இருக்கவே இருக்காது. நோய் நொடிகள் இருக்காது, எந்த விதமான ஆபத்துகள் இருக்காது, அசம்பாவிதமான விபத்துக்கள் அந்த மாதிரி எந்த விதமான ஆபத்துகளும் இல்லாமல் அந்த குடும்பம் நல்லபடியாக இருக்கும். இறந்தவர்கள் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், வாழ்ந்து விட்டு சென்றவர்கள். அதனால் அவங்கள நீங்கள் நல்ல முறையில் வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் குடும்பம் ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும். இந்த இறந்தவர்கள் பற்றின பதிவை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்குது கேட்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கமெண்ட்ஸ் மூலிமா அந்த கேள்விகளை கேளுங்க. நிச்சயம் அடுத்த பதிவில் அதுக்கு விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.